அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக வந்து பெண்களுக்காக ஒரு பல்லடத்தில் நேற்று ஒரு கூட்டம் போட்டுருந்துச்சு. இதை பார்த்தோன்னே எனக்கு என்னென்ன வந்துச்சுன்னா, ஆனால் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார், ரெண்டாயிரத்தி ப இருபத்தாறு தேர்தலில் நூற்றி பதினேழு ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சரிபாதியாக கொடுக்குறேன் அப்படின்ட்டு. இந்த அஞ்சு ஆண்டு காலத்தில் பெண்களுக்கு எதிராக நடந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு, அநீதிகளுக்கு எதுக்குமே நீதி பெற்று தராது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். எதுக்கு திடீர்னு இப்போ பல்லடத்தில் பெண்களுக்கு மகளிர் மாநாடா போட்டு நடத்திக்கிட்டு இருக்கானுங்க? செய்தியை பார்த்தேன், எனக்கு சிரிப்பு தான் இருந்துச்சு. பெண்கள் நம் நாட்டின் கண்கள்னு பேச்சு வழக்கில் இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு சரியான தலைவன், உன் வீட்லேயும் உன் கூட பிறந்ததும் அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அம்மாவும் உன்னை பெற்றவளும் அம்மா தான். அது தலைவன் உணரணும், நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம வீட்டு பெண்கள்லாம் பத்திரமா பாதுகாப்பாக இருந்துருச்சு, ரோட்டில் நாட்டில் இருக்கிற பிள்ளைகள ரோட்டில் எப்படி போனால் என்ன அப்படின்னு நினைக்கிற ஒரு கேடுகட்ட கேவலங்கட்ட தலைவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வாச்சிருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அண்ணா யூனிவர்சிட்டி ஆச்சு, இப்போ பொள்ளாச்சி வழக்கு ஏகப்பட்டது சொல்லிகிட்டே போனோம்னா, எழுதி வச்சு படித்தோம்னா நாள் முழுக்க நடந்த பாலியல் வன்கொடுமைகளை சொல்லலாம். அத்தனை துயரங்கள் இந்த பெண்களுக்கு நம்ம நாட்டில் நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் குறிப்பாக. பெண்களுக்கு நடக்கிற அநீதிகள் எதுக்குமே நீ கூட நிற்காத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ கூட்டம் போட்டு நடத்துறதுக்கு முக்கிய காரணம் அரசியல் வாக்கு பிச்சை நடத்திக்கிட்டு இருக்குது. பெண்கள் எங்கே நம்மளுக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோ அப்படின்ட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறது, மாணவர்கள் எங்கே ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மடிக்கணினி கொடுக்குறது, அதுவும் பிப்ரவரி மாதம் கொடுக்குறது. நாலு வருஷம் உதயநிதி எங்கே போய் தூங்கிட்டு இருந்தார். இதில் வேறு சொல்லுறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினச்சி நாங்கள் லேப்டாப்பை, எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருக்காரு லேப்டாப் கொடுக்குறத தடுத்துடலாம் அப்படின்னு. யார் யார் உன்னைய பிடிச்சி தடுத்தா? நாலு வருஷமாக யார் உங்களை தடுத்தா? ஒருத்தனும் தடுக்கலை. நீங்களாக தடுத்துட்டா அந்த இடத்துல ஒப்பாரி வச்சுக்கிட்டு. அதனால் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்ணன் சீமான் தான் சொல்லியிருக்காரு, பொதுவெளிக்கு பெண்கள் வந்து போராடுறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட பெண்கள் பாதுகாப்பாக போராடுறது ஒரு இடம்னா அது நாம் தமிழர் கட்சி இடமும் களமுமாக தான் இருக்கும். அப்பேற்பட்ட நாம் தமிழர் கட்சி தான் சரிபாதி பெண்களுக்கு தேர்தலில் வாய்ப்பு கொடுத்துருக்குது. மட்டும் இல்லாமல் பெண்கள் முன்னெடுக்காத எந்த அரசியல் நிகழ்வும் வெற்றி பெறாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு வேலுநாச்சியாரில் நூற்றி பதினேழு வேலுநாச்சியாரை நம்ம த களத்தில் விட்டுருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில். அதனால் பெண்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழர் சீமானுக்கும் வாக்கு செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக எந்த ஒன்று பேச வேண்டியிருக்கும், நம்ம கனிமொழி அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடியில் நாடார் சமுதாய ஓட்டை நம்பி நான் நிற்கலை, அதனால் நாடார் எனக்கு யார் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், நான் கட்சியின் கொள்கையை நம்பி தான் நிற்கிறேன். எங்கள் அப்பா என்னை சாதி பார்த்து வளர்க்கல, சாதியை சொல்லி வளர்க்கல, யார் கருணாநிதியா? மொதல் கனிமொழியே நாடாரில் நின்றுட்டுருக்கோம், இல்லை கனிமொழி வந்து நாடார் ஓட்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாடாரை எச்சக்காரி துப்புதாங்க. நாடார் சூடு சொரணல்ல இருக்க நாடார் தூத்துக்குடியில் இருக்க எவனாவது ஒருத்தன் கனிமொழிக்கு ஓட்டு போடுவானா? கல் யார் இறக்குறா? பனைமரம் யார் யார்? பனையார் யார்? நாடார் தானே. ஆனால் கல் இறக்குறத தடை பண்ணி வச்சிருக்கிறது யார்? இந்த திராவிட கட்சி தானே. இந்த திராவிட கட்சிக்கே மாறி மாறி ஓட்டை போட்டு கல்லுக்கு மேலும் மேலும் பத்தாக்குறைக்கு முக்தார்னு ஒரு முட்டாப்பைய நாடாரை, அதாவது நாடார்னு சொல்ல காமராஜர் ஐயாவை, ஒட்டுமொத்த தமிழினத்தின் தலைவர் காமராஜர் ஐயாவை ஊழல் நடந்துச்சு, சிவகாசியில் கள்ள நோட்டு அடித்தாங்கன்னு எவ்வளோ இழிவாக பேசினா. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா? அந்த கனிமொழி ஏதாவது வாயை திறந்து பேசினாலா? நீங்கள் நாடாரு நம்பிக்கிட்டு இருக்க அந்த கனிமொழி பேச மாட்டா.
இதில் வேறு என்ன சொல்கிறா, தந்தை பெரியாரின் கொள்கைகள் என்னை வெற்றி பெற வைக்கும், அதனால் நான் சாதி பார்த்து எனக்கு ஓட்டு யாரும் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி உங்களை காரி துப்பு தான் நாடார். தெருவில் இழுத்து தேர இழுத்து தெருவில் விட்ட போதே நாடார் நாடார்னு சொல்லி உங்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி எம்பியில் ஏன் எத்தனையோ நாடார் சங்கத்தில் எத்தனையோ தொழிலதிபர்கள் அரசியல் பிரமுகர்கள் இருக்கும்போது தூத்துக்குடியில் ஒரு நாடாருக்கு ஓட்டு போடணும்னா கனிமொழி நாடாரே வாங்க வாங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஏன் கனி கனிமொழி இறக்கி விடுறாங்கன்னா களத்தில் இந்த திமுகவில் உள்ளவங்க. நாடார் சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் கூட கருணாநிதி குடும்பத்தில் உள்ள ஒரு தீ கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கனிமொழி அம்மா அவர்கள் நாடார் நாடார்னு சொல்லி உங்களை ஏமாற்றி மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ பட்டை வெளி வெட்ட வெளிச்சமாக பல்ல காட்டிட்டா பெப்பரப்பேன்ட்டு. அதனால் இனிமேலாவது சிந்திச்சு வாக்களிங்க. இந்த திராவிட கட்சிகள் நமக்காக, நம்ம மண்ணுக்காக, நம்ம மொழிக்காக, இனத்துக்காக நிற்காது. சமுதாய ஓட்டை சொல்லி நம்மகிட்ட பிரிச்சது மட்டும் இல்லாமல் உங்கள் சமுதாய ஓட்டை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு, சரி நாடாருன்னு உங்களுக்கு ஒருத்தனும் ஓட்டு போடணும்டா அப்படின்னுட்டீங்க. திராவிடம்னு சொல்லி ஓட்டு போடணும். திராவிடத்தை பேசுங்க அப்படின்னா வந்து பேசுங்க. கள்ளுக்கடை வேணுமா வேண்டாமாங்கிறத நாடார்கிட்ட சொல்லுங்கள். அதே நாடார்கிட்ட காமராஜரை இழிவாக பேசின மு முக்தாரை கைது பண்ணணுமா எல்லாம் வேண்டாமான்ட்டு பேசுங்க. ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் த நம்ம தான் விழிப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம நாடார் சமுதாய உறவுகளுக்கு சொல்லிக்கிறது. நாம் தமிழர், நாமே தமிழர். சாதியாக நின்னா உங்களை அச்சுறுத்துவான், மதமாக நின்னா உங்களை பிரிச்சுருவான், மொழி இனமாக நின்னா தான் வலிமை பெறுவீங்க. அதனால் சாதி மதம் நம்மளுக்கு தேவையில்லை, மொழி இனமாக ஒற்று ஒன்றிணைவோம். அதுதான் அந்த திராவிடத்துக்கு நாம் கொடுக்குற சம்மட்டி அடி அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க.